புனித நோன்பு பெருநாளை முன்னிட்டு விசேட விலை கழிவுடன் வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட ஆடை வகைகளை பெற்றுக்கொள்ள நியூ ரித்திஸ் டெக்ஸ்டைல்ஸ், இலக்கம் நூற்று ஐம்பத்து மூன்று, திம்புள்ள வீதி, ஹட்டன்.
மக்களின் ஏகோபித்த நம்பிக்கை பெற்ற மந்திர சொல் நியூ வெஸ்டர்ன் ஜுவல்லரி, பிரதான வீதி, மாவனல்ல.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் ASTON MEDIA சந்தோஷமாக வழங்க உள்ள வழங்கிக் கொண்டிருக்கின்ற சங்கைமிகு ரமலான் சிறப்பு நிகழ்ச்சியினுடைய மூன்றாவது ரமலானில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே சந்தோஷம் அடைகின்றோம். எங்களுடைய நிகழ்ச்சியை நீங்கள் எதிர்பார்த்த வண்ணம் இருப்பீர்கள், இன்று என்ன விடயம் கொண்டு வந்திருக்கிறார்கள் என்று. இன்றும் அருமையான சந்தோஷமான பல்வேறுபட்ட விடயங்களை நீங்கள் விளங்கிக் கொள்கின்ற இஸ்லாமிய சிறப்பு நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சியும் இன்றைய தினம் அமைய காத்திருக்கிறது. ஆகவே நாங்கள் இன்றைய தினம் மூன்றாவது ரமலானிலும், அதாவது முதலாவது பத்திலே நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த முதலாவது பத்தை பொறுத்த மட்டிலே இது ரஹ்மத்துடைய பத்தாக இருக்கிறது. இறைவன் மற்றவர்களை போன்று எங்களையும் இல்லாமல் கொஞ்சம் வித்தியாசமான முறைகளை படைத்து அதனூடாக பல்வேறுபட்ட விடயங்களை எங்களுக்கு வழங்கியிருக்கின்றார். இந்த உலகில் இருக்கின்ற அனைவருக்கும் இறைவன் ஒவ்வொரு அருட்கொடைகளை வழங்கியிருக்கின்றார். இறைவனுக்கு நாங்கள் நன்றி செலுத்த வேண்டும். ஆகவே இந்த ரமலானும் ஒரு நன்றி செலுத்தக்கூடிய ஒன்று நன்றி செலுத்தக்கூடிய ஒன்றாக காணப்படுகிறது. ஆகவே இதை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்வோம். வாருங்கள், இன்றைய மூன்றாவது ரமலானுடைய சிறப்பு நிகழ்ச்சியோடு நாங்கள் இணைந்திருக்கலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். ASTON MEDIA வழங்குகின்ற சங்கைமிகு ரமலான் என்கின்ற நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய ரமலான் சிந்தனையாக உங்களுக்கு நாங்கள் சொல்ல வருகின்ற செய்தி, அதாவது ஏற்கனவே நான் சொல்லி இருந்தேன், ரமதான் என்று சொன்னால் மூன்று விடயங்கள் உங்களுடைய ஞாபகத்துக்கு வரும். அதில் ஒன்றுதான் மக்கா வெற்றி, இன்னொன்று புனிதமான குர்ஆன் இறங்கிய மாதம். இந்த குர்ஆன் இறங்கிய மாதத்திலே நாம் அதிகமாக குர்ஆனை ஓதுவதற்கு முயற்சி செய்து கொள்ள வேண்டும். அல் குர்ஆன், குர்ஆன் என்றால் என்ன? குர்ஆன் என்பது ஒரு பொதுப்படையான ஒரு சொல். அதாவது எங்களுடைய மார்க்கம் இஸ்லாம். இந்த மார்க்கத்தில் இறுதியாக தோன்றிய தூதர் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். இதற்கு முன்பதாக எத்தனையோ தூதர்கள் தோன்றி இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஒரு லட்சத்து இருபத்தி நாலாயிரம் தூதுவர்கள், அதாவது நபிமார்கள் வந்திருப்பதாக நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் இறுதி தூதராக வந்தவர்கள் தான் இறை தூதர் சையதுனா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். ஏற்கனவே இருந்த தூதுவர்கள் இருக்கிறார்களே, இந்த தூதுவர்களுக்கும் மூன்று வேதங்கள் கொடுக்கப்பட்டு இருந்தது. அதில் ஒன்று தௌராத்து வேதம், இன்னொன்று ஜபூர் வேதம், இன்னொன்றுதான் இஞ்சில் வேதம். இந்த மூன்று வேதங்கள், தௌராத்து வேதம் நபி மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களுக்கு வழங்கப்பட்டது. ஜபூர் வேதம் நபி தாவூத் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களுக்கு வழங்கப்பட்டது. இஞ்சில் வேதம் ஈசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களுக்கு வழங்கப்பட்டது. இந்த ஜபூர், தௌராத், இஞ்சில், இப்பொழுது நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஃபுர்கான் என்கின்ற வேதம். இந்த ஃபுர்கான் என்கின்ற வேதத்துக்குத்தான் நாங்கள் குர்ஆன் என்கின்ற வார்த்தையை உபயோகிக்கின்றோம். ஆனால் குர்ஆன் என்கின்ற வார்த்தை மொத்தமாக இந்த நாலு வேதங்களுக்குமே பயன்படுத்தப்படுகின்ற ஒரு சொல் என்பதனை தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். ஹைர், இந்த குர்ஆன் ரமலானுடைய மாதத்தில் லைலத்துல் கத்ர் என்று சொல்லக்கூடிய இரவை பிறை இருபத்தி ஏழு ரமலானுடைய மாதத்திலே பொதுவாக இந்த குர்ஆன் இறங்கப்பட்டது என்பதற்கான பல ஆதாரங்களை நம்முடைய இமாம்கள் முன்வைக்கிறார்கள். எனவே அன்றைய தினம்தான் குர்ஆன் புனிதமான இந்த வேதம் நமக்கு அருளப்பட்டு இருக்கிறது. அப்படிப்பட்ட குர்ஆன் ஷரீஃப் இந்த ரமலானில் இறங்கியது இந்த ரமலானுக்கு கிடைத்த இன்னும் ஒரு பெரும் பாக்கியமாகவே கருதப்படுகின்றது. ரமலானுடைய மாதத்தில் குர்ஆனை ஓதுவதை நாங்கள் அதிகம் அதிகம் அதை அதிகம் அதிகம் ஓதுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும் என்பதற்குரிய காரணம் என்னவென்று சொன்னால், ஏனைய மாதங்களில் குர்ஆன் ஓதுவதை விட ரமலானில் அதிகமாக ஓதினால் அதிக நன்மைகளை கிடைக்கும் என்பதுதான் அதனுடைய கருத்து. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், ஒருவர் குர்ஆனிலே இருக்கக்கூடிய ஒரு ஹர்ஃப், ஒரு எழுத்தை ஓதினால் பத்து நன்மைகள் கிடைக்கும் என்றார்கள். அதை சொல்லிவிட்டு இப்படின்னு சொன்னார்கள். குர்ஆனிலே அலிஃப் லாம் மீம் என்கின்ற ஒரு வசனம் உண்டு. இதுல அந்த முழுமையாக அலிஃப் லாம் மீம் என்பது ஒரு எழுத்து அல்ல, மாறாக அலிஃப் ஒரு எழுத்து, லாம் ஒரு எழுத்து, மீம் என்பது ஒரு எழுத்து. இந்த மூன்று எழுத்துக்களுக்கும் பத்து பத்து பத்தாக முப்பது நன்மைகள் கிடைக்கிறது. அதே சமயத்தில் இது ஏனைய நாட்களில் கிடைக்கக்கூடிய நன்மைதான். ரமதானுடைய மாதத்தில் ஒன்றுக்கு பல நூறு மடங்கு நன்மைகளை அதிகம் ஈட்டித் தரக்கூடிய, பெற்றுத்தரக்கூடிய மாதம் என்பதனால் ஒவ்வொரு எழுத்துக்கும் எண்ணிக்கை அடங்காத நன்மைகளை இறைவன் ஹக்க சுப்ஹானஹு வ தஆலா இந்த ரமலானிலே வழங்குகிறான். எனவேதான் இந்த ரமலானிலே குர்ஆன் இறங்கப்பட்ட இந்த ரமலானுடைய மாதத்திலே நாங்கள் சிந்தனை செய்து அதிகமாக குர்ஆனை ஓதுவதற்கு, குர்ஆனை படிப்பதற்கு நாங்கள் முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் இந்த குர்ஆனுடைய தொடரை நான் இன்னும் பல விஷயங்களை இதற்குள் உள்ளடக்க வேண்டியது இருக்கின்றது. என்றாலும் நான் இந்த வகையிலே நான் சொல்லிக்கொள்ள விரும்புவது என்னவென்று சொன்னால், குர்ஆனுடைய குர்ஆன் இறக்கப்பட்ட இந்த மாதத்தில் குர்ஆனை அதிகமாக ஓத வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் சில பேர்களுக்கு அரபு வார்த்தைகளை வாசிக்க முடியாமல் இருக்கும், குர்ஆனை ஓதத் தெரியாதவர்கள் இருப்பார்கள். இவர்கள் என்ன செய்வது என்று அறியாமல் கவலையிலே இருக்கக்கூடியவர்களும் உண்டு. அவர்களுக்கு ஒரு பெரிய பாக்கியத்தான் குர்ஆனை கண்ணால பாருங்கள். குர்ஆனை பார்த்தால் கூட நன்மை கிடைக்கிறது என்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லது குர்ஆனுடைய வசனங்களை காதால் கேளுங்கள், அந்த கேட்டாலும் கூட நன்மை கிடைக்கும் என்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். எனவேதான் புனிதமான குர்ஆன் இறங்கிய இந்த மாதத்தில் அதிகமாக நாங்கள் குர்ஆனை ஓதுவதை ஓதுவதற்கு முயற்சி செய்து கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் அருள் பாலிப்பானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. ASTON MEDIA வழங்கும் சங்கை மிகுந்த ரமலான் நிகழ்ச்சியில் கவிமலை பகுதியினூடாக உங்களை சந்திக்கும் நான் ரிம்சா டீன். வரவேற்போம் ரமலானை. புனித ரமலான் மாதம் அது கொண்டதே பல மகிமை. சூரியனின் பிரகாசம் பகலை பிரகாசமாக்குகின்றது. சந்திரனின் பிரகாசம் அடர்த்தியான இருண்ட இரவினை மிளிரச் செய்கின்றது. இன்னும் சந்திரனின் கதிர்கள் அடர்ந்த மேகங்களை அழகுபடுத்துவதினால் உலகிலே ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட மாதம் உதயமாகின்றது. உலகிலே ஆசீர்வதிக்கப்பட்ட மாதம் உதயமாகின்றது. ஆசீர்வதிக்கப்பட்ட ரமலான் மாதத்திற்காக புறாக்கள் வானத்தில் பரவசத்துடன் துள்ளி குதிக்கின்றன. ஆசீர்வதிக்கப்பட்ட ரமலான் மாதத்திற்காக புறாக்கள் வானத்தில் பரவசத்துடன் துள்ளி குதிக்கின்றன.
விண்மீன்கள் இன்னும் கூடுதலாக கண் சிமிட்டி மிளிர்கின்றன. விண்மீன்கள் இன்னும் கூடுதலாக கண் சிமிட்டி மிளிர்கின்றன. ஆசீர்வதிக்கப்பட்ட மாதம். அதன் முன்னும் பின்னும் குர்ஆனை கொண்டாடிடக் கொண்ட மாதம். இது சக்தியின் இரவை கொண்ட மாதம். இது சக்தியின் இரவை கொண்ட மாதம். ஆயிரம் மாதங்களின் ஆசீர்வாதங்களை உள்ளடக்கிய ஓர் இரவினை அள்ளித்தரும் மாதம். ஆயிரம் மாதங்களின் ஆசீர்வாதங்களை அள்ளித்தரக்கூடிய ஒரு இரவினை கொண்ட மாதம். பழுத்த இரவின் வானவர்களின் வருகை, பழுத்த இரவில் வானவர்களின் வருகை அந்தி நேர வானவில்லையே மிஞ்சும் அழகிய வர்ணமும் அமைதியினையும் உணரச் செய்யும் மாதம். அந்தி நேர வானவில்லை வானவில்லை மிஞ்சும் அழகிய வர்ணமும் அமைதியினை உணரச் செய்யும் மாதம். பாவத்தில் மூழ்கிய எங்களை மீட்க வரும் மாதம். பாவத்தில் மூழ்கிய எங்களை மீட்க வரும் மாதம். சுவனத்து வாயில்களெல்லாம் திறந்து வைக்கப்படும் மாதம். நன்மை மற்றும் அருட்கொடைகளின் மாதம். நன்மைகள் மற்றும் அருட்கொடைகளின் மாதம். மன்னிப்பு மற்றும் கருணையின் மாதம். பிரார்த்தனை மற்றும் புகழின் மாதம். மகிழ்ச்சியான நரக விடுதலை என்று நற்செய்தி சொன்ன மாதம். மகிழ்ச்சியான நரக விடுதலை என்று நற்செய்திகள் சொன்ன மாதம். சொல்லில் அடங்கா சிறப்பும் சொல்லில் அடங்கா சிறப்பும் ரஹ்மத்தும் கொண்ட மாதம். இருப்போர் இல்லாதவர் என்று எல்லோரும் சேர்ந்து பசியினை உணரும் மாதம். இருப்போர் இல்லாதோர் என்று எல்லோரும் சேர்ந்து பசியினை உணரும் மாதம். இது ஒற்றுமையின் மாதம். இறைவனுக்கு விருப்பமுள்ள மாதம். இது ஒற்றுமையின் மாதம். இறைவனுக்கு விருப்பமுள்ள மாதம். நாமும் விரும்பி ரமலானின் சிறப்பை உணர்ந்து அல்லாவின் விருப்ப விரும்பிய அடியான் கூட்டத்தில் சேர்ந்து நிற்க முயற்சிப்போம். நாமும் விரும்பி ரமலானின் சிறப்பை உணர்ந்து அல்லாஹ் விரும்பிய அடியான் கூட்டத்தில் சேர்ந்து நிற்க முயற்சி முயற்சி செய்வோம். அழகிய முறையில் வரவேற்போம் ரமலானை. அழகிய முறையில் வரவேற்போம் ரமலானை. பக்தியாய் நோன்பிருந்து படைத்தவனுக்கு நன்றி உரைப்போம் இந்நாளில். பக்தியாய் நோன்பிருந்து படைத்தவனுக்கு நன்றி உரைப்போம் இந்நாளில். ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.
நியூ ரித்திஸ் டெக்ஸ்டைல்ஸ், இலக்கம் நூற்று ஐம்பத்து மூன்று, திம்புள்ள வீதி, ஹட்டன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அன்புக்குரியவர்களே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய உதவியினால் நன்மைகள் பூத்து கொழுங்கும் ரமலானில் நாம் உங்களை சந்திக்கிறோம். ASTON MEDIA வழங்கும் சிறப்பு ரமலான் நிகழ்ச்சியினூடாக நிறைய தகவல்களை உங்களுடைய சிந்தனைக்கு நாம் உள்பதைத்து அதனூடாக நாம் இன்னும் சிறப்பான அடியார்களாக நல்ல மக்களாக வா வாழ வேண்டும், மாற வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் இப்படியான நிகழ்ச்சிகளை ஏற்பாட்டாளர்கள் தொகுத்து உங்களுக்கு நிறைவாக தந்து கொண்டிருக்கின்றார்கள். அல்ஹம்துலில்லாஹ், இந்த சந்தர்ப்பத்தில் உங்களுடைய உள்ளத்துக்கு இதமாக ஒரு நற்சிந்தனை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர், யார் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் விசுவாசம் கொள்கின்றாரோ, யார் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் விசுவாசம் கொள்கின்றாரோ, ஃபல் யகுல் ஹைரன் அவுல் யஸ்முத், அவர் பேசினால் நல்லதை பேசட்டும் அல்லது வாய்மூடி மௌனமாக இருக்கட்டும் என்ற செய்தியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நற்செய்தியாக சொல்லி காட்டுகின்றார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, உண்மையில் முக்கியமான ஒரு தகவல் உண்டு. நாம் பேசும் பொழுது நல்ல வார்த்தைகளை பேச வேண்டும், அழகான வார்த்தைகளை பேச வேண்டும். அப்படி நல்ல வார்த்தைகளை நாம் பேசக்கூடிய நேரத்தில் அது எங்களுக்கும் நன்மை பயக்கக்கூடியதாக இருக்கும், கேட்கக்கூடியவர்களுக்கும் அது பொருத்தமாக இருக்கும். நாம் அவருடைய உள்ளம் நோகு நோகடிக்கக்கூடிய அளவுக்கு, அவருடைய உள்ளத்தை நாம் உடைக்கக்கூடிய அளவுக்கு, சிதறடிக்கக்கூடிய அளவுக்கு நமது வார்த்தைகள் இருக்கும் என்று சொன்னால் அதனூடாக நாம் பாவத்துக்கு ஆளாக்கப்படுவோம் என்பதற்காக வேண்டித்தான் பேசினா நல்லது பேசுங்க, பேசினால் அழகான வார்த்தைகளை பேசுங்க. உங்களுக்கு நல்ல வார்த்தை பேச தெரியாதா? நீங்கள் பேசினா வந்து கடுகடுப்பாக பிறருடைய உள்ளங்கள் நோகடிக்கக்கூடிய அளவுக்கு தான் உங்களுடைய வார்த்தைகள் இருக்குமா அப்படி என்று சொன்னால் பேசாதீங்க. நீங்கள் மௌனமாக இருங்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு வழிகாட்டல், ஒரு அழகான வழிகாட்டல். இது என்ன எடுத்துக்காட்டுன்னு சொன்னால், நாம் நம்மை வார்த்தை ரீதியாக எங்களை பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும். அழகான வார்த்தைகள் நாங்கள் பேச வேண்டும். கண்ணியத்துக்குரியவர்களே, நிறைய நாங்கள் பார்க்கலாம், வீட்டுக்குள்ளாக இருக்கலாம், வீட்டிலிருந்து வீதி வரை நாங்கள் பார்ப்போம் என்று சொன்னால் நிறைய பக்கத்து வீட்டு பிரச்சனை, சொந்த பந்தங்கள் பிரச்சனை, அல்லது நாம் வேலை செய்யக்கூடிய இடங்களில் பிரச்சனை, எல்லாம் காரணம் என்ன? இந்த வார்த்தைகள் தான். இந்த வார்த்தைகளை நாம் என்ன செய்கின்றோம்? சரியான முறையில் பயன்படுத்தாதன் காரணமாக, சரியான முறையில் வந்து நம்ம பாவிக்காதன் காரணமாக, சில வார்த்தைகள் தவறாக அவசரத்தின் காரணமாக அல்லது நிதானத்தை இழந்து தவறான வார்த்தைகளை பேசும் பொழுது அங்கே பலவிதமான விரிசல்கள் ஏற்படுகின்றது, பலவிதமான மனக்கசப்புகள் ஏற்படுகின்றது. ஒரு கணவன் மனைவி இருக்கின்றார்கள். இஸ்லாம் என்ன சொல்கின்றது? விட்டு கொடுங்கள், தாராள தன்மையோடு வாங்க, மன்னிங்க, ரெண்டு பேரும் ஒருவருக்கு ஒரு புரிந்துணர்வோடு இருங்க. சில நேரங்கள் இந்த வார்த்தைகள் மேலோங்கும் பொழுது கணவன் பேசுகின்றார், அப்போ மனைவி என்ன செய்யணும்? சரி, என் கணவர் தான் பேசுகின்றார், என் கணவர் தானே என்று சகிக்கும் பொழுது, அல்லது மனைவி பேசும் பொழுது கணவர் தானே பேசுகிறார், மனைவி தானே பேசுகிறாங்க, என் மனைவி தானே என்று விட்டு கொடுத்து சகிப்புத்தன்மையோடு புரிந்துணர்வோடு இருப்பும்னு சொன்னால் சின்ன பிரச்சனையாக இருந்தாலும் அது அப்படியே அடிபட்டு போயிடும். இல்லாவிட்டால் நீங்கள் இப்படி சொன்னீங்க, நீங்கள் இப்படி சொன்னீங்கன்னு சொல்லி என்ன செய்யறது, மாறி மாறி பேசி பேசி அதை நீண்ட காலம் விரிசலுக்கு வழிவகுத்து விடும். அதை வீட்டுக்குள் இருந்து வீதி வரை பக்கத்து வீட்டு பிரச்சனை, மாமி மருமகள் பிரச்சனை, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த வார்த்தைகள் தான். அதனால இஸ்லாம் சொல்லுது, நல்ல வார்த்தையை பேசுங்க, அழகான வார்த்தையை பேசுங்க. நீங்கள் பேசின சில நேரங்களில் அல் கலிமத்து தையிபா சதக்காண்டாங்க. அழகான வார்த்தை என்பது நீங்கள் தர்மம் செய்வதற்கு சமன் என்று சொன்னாங்க. நல்ல வார்த்தை இருக்குது இல்லையா, இது தர்மம் செய்வதற்கு சமன். ஒரு மனிதனுக்கு வந்து ஒரு பாவம், அதாவது பாவத்திட்டு ஒதுங்கிறது, அதே நேரத்தில் வந்து பணம் இருக்குது, அவர் என்ன செய்கிறாரு? உதவி செய்கிறார், த தர்மம் செய்கிறார். இஸ்லாம் வந்து பணம் இல்லாமல் நிறைய வழிகாட்டல் இருக்குது. அதில் ஒன்று தான் நல்ல வார்த்தை இருக்குது இல்லையா, அழகான வார்த்தை. அந்த ஒவ்வொரு வார்த்தைக்கும் நீங்கள் தர்மம் செய்த நன்மை கிடைக்கும் என்ற ஒரு வழிகாட்டி நாங்கள் பார்க்கிறோம் என்று சொன்னால், இந்த ரமலானை மையப்படுத்தி நாம் நம்மை திருத்திக் கொள்வோம், நெறிப்படுத்திக் கொள்வோம், நம்மை பக்குவப்படுத்திக் கொள்வோம் என்ற அடிப்படையில் என்ன செய்யுங்க, வார்த்தைகளை அழகான வார்த்தையாக பேசி எல்லோருடன் சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு சூழலை அமைத்துக் கொள்ளுங்கள். எதையெல்லாம் மார்க்கமாக படித்தோமோ, கேட்டோமோ, விளங்கினோமோ அதையெல்லாம் உள்ளத்தில் இருத்தி வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துவதற்கும் கடைசி நேரத்தில் கடனில்லாத நிலையில் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை சொன்னலாஹ் அல்லாஹ் தாலா நம் அனைவர்களையும் மன்னிக்க செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மத் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, புனித ரமலானுடைய மாதத்தின் ASTON MEDIA நடத்தும் விசேட நிகழ்வில் கலந்து ரமலான் சிந்தனை வழங்குவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாங்கள் புனித ரமலானின் மூன்றாவது நோன்பினை அடைந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அந்த அல்லாஹுக்கே.
புனிதமான ரமலானுடைய காலத்திலே நாங்கள் அதிகமாக நற்காரியங்களில் ஈடுபடுகிறோம். தீமையான செயல்பாடுகளிலிருந்தும் மனோ இச்சையிலிருந்தும் எம்மை நாங்கள் காத்துக்கொள்கிறோம். அதே போன்று பிரதானமான ஓர் அம்சம் முஹாசபா என்று நாங்கள் அழைக்கிறோம். உண்மையில் இந்த உலகத்திலே வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் மறுமையில் அல்லாஹுடைய சன்னிதானத்தில் விசாரணைக்காக நிறுத்தப்படுவான். அப்பொழுது மனிதனுடைய செயல்பாடுகள் பற்றி விசாரிக்கப்படும். அந்த அல்லாஹுவால் அந்த மறுமையில் விசாரிக்கப்படுவதற்கு முன்னரே நாங்களே எங்களை முஹாசபா செய்து கொள்ளுமாறு ஹதீஸ்களிலே நாங்கள் வலியுறுத்தப்பட்டிருக்கிறோம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், ஹாசிபு அம்புசக்கும் கபுல அன் துஹாசபு. மறுமையில் அல்லாஹுவால் நீங்கள் விசாரணை செய்யப்படு செய்யப்படுவதற்கு முன்னர் நீங்களே உங்களுடைய ஆத்மாக்களை விசாரணை செய்து கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். ஏனென்றால் ஒவ்வொரு மனிதனும் அவனுடைய நலவுகளையும் அவனுடைய தீ தீமைகளையும் அவனுடைய நல்ல காரியங்களையும் மோசமான காரியங்களையும் விளங்கி இருக்கிறான். அவனுக்குத்தான் தெரியும் அவனுடைய காரியங்களை பற்றி. எனவே ஒவ்வொரு நாளும் நாங்கள் தூக்கத்துக்கு செல்வதற்கு முன்னர் எங்களை நாங்களே விசாரித்து கொள்ள வேண்டும். நான் செய்த நற்காரியங்கள் அதை முறையாக செய்திருக்கிறேனா, அவற்றை சரியாக செய்திருக்கிறேனா, அவற்றில் குறைபாடுகள் வைத்திருக்கிறேனா? அப்படியாயின் நாளைய தினத்திலிருந்து அந்த குறைகளை நான் நிவர்த்தி செய்து கொள்வேன். எனது வாழ்க்கையில் இன்றைய தினம் ஏதாவது தப்புகள், தவறுகள், பாவங்கள் செய்திருந்தால் அவற்றை நான் அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கோரி நாளைய தினத்திலிருந்து இந்த பாவத்திலிருந்து நான் விடுதலை பெற்று விடுவேன், இந்த பாவத்தை நான் இனிமேல் செய்ய மாட்டேன் என்று எங்களுடைய ஆத்மாக்களை நாங்கள் சுயமாக விசாரணை செய்து கொள்ள வேண்டும். பிறருக்கு நான் ஏதாவது இடையூறு செய்திருந்தால், தகாத முறையில் நடந்திருந்தால், அவர்களுடைய உள்ளம் புண்படும் வகையில் நான் நடந்திருந்தால் அவற்றை நான் இனிமேல் திருத்திக் கொள்வேன். என்னுடைய வாழ்க்கையில் இப்படியான அநாகரிகமான செயல்களில் ஈடுபட மாட்டேன் என்று நாங்களாகவே எங்களை சுய விசாரணை செய்து கொள்ளுகின்ற போது பிறர் விசாரணை செய்வதிலிருந்து எங்களை பாதுகாத்து கொள்ளலாம். மறுமையில் அல்லாஹுடைய விசாரணையிலிருந்தும் தப்பிக்கொள்ளலாம். அன்னை ஆயிஷா சித்திகார் அலி அல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னார்கள், எந்த மனிதன் மறுமையில் அல்லாஹுடைய சன்னிதானத்தில் விசாரிக்கப்படுவானோ ஃபகத் ஹலக், அவன் நாசமாகிவிட்டான். நாசமாகி போனதுக்கு அட போனதுக்கு சமமாகும் அவன் அல்லாஹுடைய சன்னிதானத்தில் விசாரிக்கப்படுவது என்று அந்த எச்சரிக்கை சொல்லுகிறது. எனவே நாமாகவே எமது நற்காரியங்களை திருத்திக் கொள்ளவும் அதை முறையாக அமைத்து கொள்ளவும் எமது வாழ்க்கையில் ஏற்பட ஏற்படக்கூடிய தப்பு தவறுகள், தீமைகள், குற்றங்கள், பாவங்கள், பிறருக்கான அநீதிகள், இடைஞ்சல்கள் இருந்து எம்மை நாமே சுய விசாரணை செய்து எம்மை நாங்களே திருத்திக் கொள்வதற்காக முயற்சிக்க வேண்டும். அது இந்த புனிதமான ரமலானுடைய மாதம் மிக சிறந்த ஒரு சந்தர்ப்பம். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி எங்களை நாங்களே சுய விசாரணை செய்து மறுமையில் அல்லாஹுடைய சன்னிதானத்தில் விசாரிக்கப்படுவதிலிருந்து அந்த விசாரணைகள் இலகுவாக்கப்படுவதற்காக எங்களை நாங்களே சுய விசாரணை செய்து அல்லாஹுவின் அன்புக்கும் அருளுக்கும் பாத்திரமான நல்லடியார்களாக ஆகுவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் எம் அனைவர்களுக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
இவ்வளவு நேரம் நாங்கள் சந்தோஷமாக இருந்திருந்தோம். உங்கள் ASTON MEDIA சந்தோஷமாக வழங்கியிருந்த சங்கைமிகு ரமலான் சிறப்பு நிகழ்ச்சியோடு இணைந்திருந்தோம். இவ்வளவு நேரம் நாங்கள் வழங்கிய அனைத்து விடயங்களும் உங்களுக்கு சிறப்பாக அமைந்திருக்கும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. இதுபோன்ற நிகழ்ச்சியோடு நாளை உங்களை நாங்கள் சந்திக்கின்றோம், விடைபெற்றுக் கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
புனித நோன்பு பெருநாளை முன்னிட்டு விசேட விலை கழிவுடன் வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட ஆடை வகைகளை பெற்றுக்கொள்ள நியூ ரித்திஸ் டெக்ஸ்டைல்ஸ், இலக்கம் நூற்று ஐம்பத்து மூன்று, திம்புள்ள வீதி, ஹட்டன்.
மக்களின் ஏகோபித்த நம்பிக்கை பெற்ற மந்திர சொல் நியூ வெஸ்டர்ன் ஜுவல்லரி, பிரதான வீதி, மாவனல்ல.